Praise the Lord. கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு நாளும் புது புது வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த வார்த்தையை நாம் தியானம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கடந்த நாளெல்லாம் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அவருக்கே நாம் நன்றி சொல்லுவோம், அவருக்கே துதி எல்லாம் செலுத்தலாம். இந்த நாளில் தொண்ணூத்தாறாம் சங்கீதத்துல ஒரு வசனம் இவ்வாறு சொல்லுது. தொண்ணூத்தாறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தம் என்கிற அலங்காரத்தோடே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஏன்னா சங்கீதம் உள்ள ஆண்டவரை பாடுகிற பாடல், உயர்த்துகிற பாடல், துதிக்கிற பாடல் என்று சொல்ல நாம் பார்க்கிறோம். அப்போ அவர் சொல்லும்போது அவருக்கு புது பாட்டை பாடுங்கள், ஆராதனை செய்யுங்கள், ஆஹ் அவரை கனத்தையும் மகிமையும் அவருக்கு செலுத்துங்க, அவர் தான் ராஜாதி ராஜான்னு சொல்லி இந்த தொண்ணூத்தாறாம் சங்கீதம் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சீக்கிரம் வரப்போகிறார் என்று சொல்றார். அவரை எப்படி நாம் தொழுது கொள்ள வேண்டும்? கர்த்தரை தொழுது கொள்வது எப்படி? ஆண்டவர் பாருங்க, புதிய ஏற்பாட்டுல கர்த்தருடைய ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் ஆவியா இருக்கிறார், அவருக்கு உருவம் எல்லாம் இல்லை. அதனால அவர் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்கே ஒரு வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குது? பரிசுத்தம் என்கிற அலங்காரத்தோடு தொழுது கொள்ளுங்கள். அருமையானவர்களே, அந்த நாட்களிலே ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்களை தனியா பிரிச்சுட்டு அவர் விரும்புகிற ஒரு காரியம் என்னன்னா, பரிசுத்தமாய் வைக்க வேண்டும், ஜனங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். பரிசுத்தம் என்பது அவுட்வேர்டில் மாத்திரம் அல்ல. நம்மெல்லாம் அவுட்வேர்டில் தான் பண்ணுவோம், சுத்தப்படுவோம். ஆனா இன்வேர்டில் அதான் அது அவுட்வேர்டு இன்வேர்டு ரெண்டும், வெளிப்பிரகாரம் உட்பிரகாரம் ரெண்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்ட அன்னைக்கு நாட்களே பாருங்க, ஜனங்கள் ஆஹ் எகிப்திலிருந்து கடந்து வரும்போது வனாந்தரத்துல ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் துணிகளை எல்லாம் தோய்த்து வெளுத்து ஆயத்தமாயிருங்க, நான் நாளை தினத்துல உங்கள் மத்தியில வருவேன் என்று சொன்னார். அப்படின்னால் ஆண்டவர் இறங்கி வரும்போது ஜனங்கள் எல்லாரும் சுத்தமா இருக்க, பரிசுத்தமா இருக்க அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதுதான் அங்க முக்கியமான காரியம். இந்த நாளைங்கள அருமையானவர்களே, தேவன் விரும்புகிற காரியம் என்ன? அலங்காரம் நமக்கு தேவை. நம்ம ஆண்டவர் கோயிலுக்கு போகும்போது, அங்க போகும்போது, இங்க போகும்போது, சர்ச்சைக்கு போகும்போது எல்லாம் வெளிப்பிரகாரமான அலங்காரத்தை தான் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடமும் அதான் நடக்கும். நல்ல துணி, நல்ல ட்ரெஸ் போட்டு, நல்லா டீசெண்டாக புதுசாக ட்ரெஸ் போட்டு, நகைகளை எல்லாம் போட்டுட்டு, நல்ல கைகளெல்லாம் மோதிரம் போட்டுட்டு நல்லா போகும். அது வெளிப்பிரகாரமான அலங்காரம். ஆனால் ஆண்டவர் இங்கே எதிர்பார்க்கிறது என்னதுன்னா பரிசுத்தம் என்கிற பரிசுத்தம் என்பது not outward but inward. பரிசுத்தம் என்பது அப்படின்னு வெளியே கிடையாது, உள்ளதான் இருதயம். அதை இருதயத்தை குறித்து சொல்லப்பட்டு பரிசுத்தம் என்கிற அலங்காரம். ஒவ்வொரு மனிதருக்கும் அப்படிப்பட்ட அலங்காரத்தோடு வந்து அவரை தொழுது கொண்டால் அந்த தொழுகைக்கு முக்கியம், அந்த ஜபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். சில சமயத்துல நம்ம இஷ்டம் போல இருந்துட்டு பாருங்க, ஒரு தகப்பன் ஆஹ் தகப்பனுக்கு பிள்ளைகள் தங்கள் இஷ்டப்படியே இருந்துட்டு தகப்பன்ட்ட எதையும் எதிர்பார்க்க முடியாது. பாருங்க, தகப்பனுக்கு பிரியமா இருக்கும் பொழுதுதான் தகப்பன் கொடுக்கறத வாங்க முடியும். அப்போ ஒரு தகப்பன் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிள்ளைகள் விரும்பினால் தகப்பனுடைய ஆஹ் ப- பிரியப்பட்டபடி இருக்கணும். தகப்பன் விரும்புகிறபடி செய்தால், அப்போ இந்த பரம தகப்பன் என்ன சொல்ற, பரிசுத்தம் அலங்காரம் தொழுது கொள்ளும் பொழுது நாம் வேண்டிக் கொள்வதற்கும் அதற்கு அதிகமாய் செய்ய வல்லவர் என்று சொல்லப்படும். நம்ம எல்லாம் கொஞ்சம் தான் கேட்போம், அவர் அதிகமாய் செய்வார். அப்போ எப்போ செய்வார்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தம் என்ன அலங்காரம் இருக்க வேண்டும். வெளிப்பிரகாரம் இல்லாத உட்பிரகாரம் அலங்காரத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கிறார் ஆண்டவர். ஒரு மனுஷன் தான் பார்க்கும்போது நம்ம படிக்கிறோம், ஆண்டவர் மனு முகத்தை பார்க்கறதில்லை, அவர் இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி. அப்போ சாமுவேலை பத்தி சாமுவேல் சொல்லும்போது அதான் சொல்றாரு, அவன் அபிஷேகம் பண்ண போய் உட்கார்ந்து இருக்கிறான். சவுல் ராஜாவுக்கு பின்பு இன்னொரு ராஜா அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி ஏசாயின் வீட்டுல இருக்கும்போது அவர் சொல்றாரு, எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அவன் சாமுவேல் எல்லாம் வெளியே பார்த்தான். வெளியே திடகாத்திரமா, ஜெய் ஜாண்டிக்கா, பயங்கரமா, உயரமா, குண்டா, நல்லா பலத்தோடு இருக்க ஆளை பார்த்து இவன் தான் ராஜாவா இருக்கணும்னு நினைச்சது உண்மைதான். அதனாலதான் வெளிப்பிரகாரமாய் பார்த்தும்போது அவர் சொன்னார், நீ வெளிப்பிரகாரமா பார்க்கிற, நான் வெளிப்பிரகாரமா பார்க்கறது இல்ல, நான் இருதயத்தை பார்க்கிறேன். இருதயம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இருதயத்துக்கு ஏற்றவன் பாருங்க, ஆண்டவர் இந்த ச- தாவீது இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்து கர்த்தரை ஆராதனை பண்ணினதுதான் கர்த்தர் விரும்பினார். அதனால தான் சொல்றார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்றார். அப்போ இந்த நாட்களில் பரிசுத்தம் என்ற அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது அவருக்கு பிரியமாய் மாறுகிறோம். நாம் எல்லாருமே அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பூலோகத்தாரே எல்லாரும் அவருக்கு முன்பாக இந்த மாதிரி பரிசுத்தமாய் வந்து அவருக்கு முன்பாய் நடுங்குங்கள், அதாவது ஒரு பயபக்தியோடு அவருக்கு முன்பாக வாருங்கள் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே கூப்பிடுகிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன? நாம் கொடுக்கிற காணிக்கையா, நாம் கொடுக்கிற ஆடு மாடுகளா, நாம் கொடுக்கிற அந்த ச- காரியம், இந்த காரியம் என்ன ஆண்டவர் கொடுக்கிறதா? எதை விரும்புகிறார் என்றால், நீங்கள் பரிசுத்தமாய் அவருக்கு முன்பாய் வந்து நிற்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையில தேவன் விரும்புகிற காரியம், நீங்க நம்மகிட்ட நினைக்கலாம், அதை கொடுத்துடலாம், அந்த சொத்து அவருக்கு கொடுத்துடலாம், அந்த நகையை கொடுத்துடலாம், இதை கொடுத்துடலாம், அந்த ஏக்கரை கொடுத்துடலாம், நினை- அதெல்லாம் ஆண்டவர் விரும்புறது இல்லை. அவர் விரும்புறது தெரியுமா? உன் இருதயத்தில் எனக்கு இடம் கொடு, அந்த இருதயம் சுத்தமானதாய் பரிசுத்தமானதாய் இருக்கட்டும், அப்படியே பரிசுத்தமானதா வந்து என்னை ஆராதனை செய், அதை என்னை தொழுதுகொள் என்று சொல்கிறார். பாருங்க, ரெண்டு தொழுதுகொள் நான் வாசிக்கணும். பாருங்க, இங்க ஆதியாகமத்துல ரெண்டு பேர் தொழுது கொள்ள வந்தாங்க, பலி செலுத்த வந்தாங்க. ஒருத்தன் காயின் ம- ஆ- ஆபேல் காயின் காணிக்கை பத்தி நம்ம அறிந்திருக்கிறோம். ஆபேலின் காணிக்கை அங்கீகரித்தார், ஆனால் இவனுக்கு காணிக்கை அ- அங்கீகரிக்கலை. ஏன்னா இந்த பரிசுத்தம் ஆகிறதற்கு பலி முக்கியமா இருந்தது. அப்போ பலி முக்கியமா இருந்தது, ரத்த சிந்துதல் முக்கியமா இருந்தது. அவன் ரத்தத்தை சிந்தி என்ன செய்தான்? ஆண்டவருடைய கனி காணிக்கை செலுத்தினது, அதை ஏற்றுக்கொண்டார். ரத்தம் சிந்தாமல் காயின் காணிக்கை கொடுத்ததுனால அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் அந்த அந்த பாவ மன்னிப்பு பரிசுத்தம் மிக முக்கியமானது கர்த்தருக்கு முன்பாக வரும்போது என்பதை கர்த்தர் விரும்புகிற காலை வேளையிலே அருமையானவர்களே, பரிசுத்தத்தோடு வருகிறோமா, பரிசுத்தோடு தொழுது கொள்கிறோமா? அப்படி இதுவரை இல்லாவிட்டால் கர்த்தரை கேளுங்க, ஆண்டவரே நான் பரிசுத்தத்தோடு உம்மை தொழுது கொள்ள வேண்டும். அப்படி தொழுது கொள்கிற அந்த தொழுகைக்கு, அந்த ஜெபத்துக்கு, விண்ணப்பத்துக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுத்து அற்புதம் செய்வார். இனி ஒரு நாட்கள் ஏன் எனக்கு பதில் கிடைக்கவில்லை, ஏன் நான் இப்படி இருக்கிறேன் என்று சொன்னா நம்ம இஷ்டம் போல போகாம தேவனுக்கு பிரியமாய் நீங்க போங்க. தேவன் விரும்புகிற காரியம் பரிசுத்த அலங்காரத்துடைய கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே என்ன சொல்லப்படுற, நீங்கள் யாவர் அவருக்கு முன்பாக நடுங்கி பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு இந்த காலையில் ஒப்பு கொடுங்க. பரிசுத்தமாய் ஒரு ஆராதிப்போம் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வாதம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் இந்த காலை வேளையில வருகிறோம். பரிசுத்தம் என்கிற அலங்காரத்தோடே உம்மை தொழுது கொள்ள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஜனங்களை பிரித்து அவரை பரிசுத்தமாய் வைத்திருந்தீர் ஆண்டவரே, செப்பரேட்டாய் வைத்திருந்தீர், அதுக்காக நன்றி. இந்த நாட்களில் நாங்களை அப்படி மாற்றம், நீர் முகத்தை அல்ல இருதயத்தை பார்க்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து நடக்க உதவி செய்யும். ஆசீர்வதி, கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். விசேஷமாக ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்கிற பார்க்க ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். நாங்கள் எல்லாரும் பரிசுத்தம் என்கிற அலங்காரத்தோடு இருக்க, உலக பிரகாரமான அலங்காரம் அல்ல ஆண்டவரே, பரிசுத்தம் என்ற அலங்காரத்தோடு நாங்கள் உம்மை தேட உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. இன்றைக்கு வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். ஆனால் இந்த நாளை தினத்திலும் ஆண்டவரே பரிசுத்தம் அலங்காரம், ஆண்டவரே பரிசுத்த ஆராதனையிலே நடக்கும்படியா எல்லாரும் அப்படிப்பட்ட ஆயத்தோடு வர உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தின் கடைசி நாள் வரையிலும் பாதுகாத்தார். இன்றைக்கு பரிசுத்தம் என்கிற அலங்காரத்தோடு அவர் தொழுது கொள்ள உங்களை அழைக்கிறார். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.